விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க. இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேத்தி நைட்ல இருந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கு என்னென்ன கொடுமைலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்களே மீடியாவில பார்த்திருப்பீங்க. அவங்க கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, மண்டையை உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை மீறி செயல்பட்டு இருக்கு. இது சம்பந்தமா நிறைய விஷயங்களை நீங்க கேட்டிருப்பீங்க, வீடியோஸ் கூட பார்த்திருப்பீங்க. நான் குறிப்பிட்டு ரெண்டு பேரை பத்தி இதுல பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்து இரவு இந்த ரெண்டு பெண்களை வந்து காவல்துறை வந்து அவங்க கைது பண்ணியிருக்காங்க. பட் இது வரைக்கும் அந்த இரண்டு பெண்களுக்கும் கொடுமை அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய சம்பவங்கள் இருக்கு. பட் இந்த ரெண்டு பேரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முழுமையான தகவல் அப்படிங்கிறது இவங்க இவங்களை பத்தி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க பேர் வந்து வளர்மதி, இன்னொருத்தவங்க பேர் வந்து நிலவு மொழி. இதுல இந்த வளர்மதி அப்படிங்கிறவங்க ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட். இந்த போராட்டத்துல முன்னாடி நின்று அரசுக்கு எதிராக பெரிய அளவுல கோஷங்கள் போட்டவங்க. நாங்க வந்து கிளீன் பண்ண மாட்டோம், இனிமே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அடப்பெல்லாம் நீங்களே எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு எதிராக, அதிகாரிகளுக்கு எதிராக பெரிய அளவுல கோஷம் போட்டவங்க. இந்த நிலவு மொழி அப்படிங்கிறவங்க ஒரு அட்வொகேட். இந்த வளர்மதி அவங்களுடைய ஃப்ரெண்டு. ரெண்டு பேருமே இந்த போராட்டத்துல கலந்துருக்காங்க. நிறைய நாள் இந்த போராட்டத்துல முன்னாடி நின்று மீடியாவில பேசியிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஆக்ரோஷமா சொல்லியிருக்காங்க. சோ நேத்தி இந்த போராட்டம் கலைக்கப்படுது இல்ல, அந்த நேரத்துல இந்த வளர்மதி வந்து அந்த போராட்டக்காரங்க அந்த குரூப் கூட இருக்காங்க. இந்த அட்வொகேட் நிலவு மொழி என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் தூரத்துல இருக்காங்க. அவங்க வந்து அந்த கலைக்கப்படுற அந்த டைம்ல வந்து உள்ள வராங்க. எதுக்காக அப்படின்னா, வளர்மதியை வந்து காவல்துறை ஏதாவது பண்ணிடும், அவங்கள ஏதாவது காயப்படுத்திடும், அடிச்சிடும் அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து இங்க இருந்து கூப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கலைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. எப்படியா இருந்தாலும் கலைச்சிருவாங்க. சரி, தன்னுடைய தோழியவாவது கூப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலவு மொழி அந்த வளர்மொழி பக்கத்துல வந்திருக்காங்க. அப்போவே காவல்துறை வந்து இந்த வளர்மதியை ரவுண்டு போட்டாங்க. இவங்க கூப்பிட போனாங்கல்ல, இந்த நிலவு மொழி வந்து தன்னுடைய தோழியை கூப்பிட போனாங்கல்ல, ஓ நீ இங்கதான் இருக்கியா, உன்னதான் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே போலீஸ் வாகனத்துல காவல்துறை ஏத்திருக்காங்க. அப்பவே அந்த தள்ளுமுள்ளு, அந்த அடிதடி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது நடந்து கொஞ்ச நேரத்திலேயே இந்த அட்வொகேட் நிலவு மொழி இருக்காங்கல்ல, அவங்களுடைய கை அப்படிங்கிறது உடஞ்சிருக்குங்க. அங்க தள்ளுமுள்ளு அந்த நீங்க தான் பார்த்திருப்பீங்களே, அந்த கைது பண்றது அந்த விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப இதுவா நடந்தது, மோசமா நடந்தது அப்படின்னு பார்த்திருப்பீங்களா. சோ அப்போ இந்த நிலவு மொழி அவங்களுடைய கையும் முறிஞ்சிருக்கு. இந்த நிலவு மொழியும் இந்த வளர்மதியும் ரெண்டு பேரும் வந்து போலீஸ் வாகனத்துல ஏத்தப்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிந்தாதரிப்பேட் அந்த காவல் நிலையத்துக்கு, டபிள்யூ பி எஸ் மகளிர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போப்படுறாங்க. சரி, ஏதோ போராட்டத்துல இருந்து கலைச்சி நிறைய பேரை பஸ்ல ஏத்தி வெளியில மண்டபத்துல அடைச்சு வச்சாங்க. பட் இவங்க ரெண்டு பேரையும் குறி வச்சு கொண்டு போய் அந்த ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரி, வச்சிருந்து காலையில அமைதியா விட்டுருக்கலாம்ல, போராட்டம் தான் முடிஞ்சு இல்ல, கலைச்சிட்டீங்களே நினைச்ச மாதிரி. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நைட்டு இரவு ஃபுல்லா அவங்க ரெண்டு பேரையும் வச்சு அங்க இருந்த பெண் காவலர்கள் நாலு பேருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு பேர் இருபது பேர் வரைக்கும் இந்த ரெண்டு பேரையும் ரொம்ப மோசமா தாக்கியிருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, எந்த ஒரு காவலர், அந்த பெண் காவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நேம் பேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை வச்சுதானே நம்ம அவங்க என்ன அவங்க பேரு என்னன்னே தெரிஞ்சுப்போம். அத மாதிரி எந்த ஒரு நேம் பேட்ஜும் யாருமே போடல. வந்து தாக்கணும் அப்படிங்கிற குறியோடய வந்து ஏசில இருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் இந்த ரெண்டு பெண்களையும் கொடூரமா தாக்கியிருக்காங்க. இதுல நிலவு மொழிக்கு கையும் முறிஞ்சு போனவங்க, அந்தாண்ட இருக்கக்கூடிய வளர்மதி பாதியிலே இவங்க அடி தாங்க முடியாம ரொம்ப ஒரு மயக்க நிலைக்கு போயிருக்காங்க. ஆனா அதை பத்திலாம் இந்த பெண் காவலர்கள் கண்டுக்கவே இல்லை. அப்பனா நீங்க புரிஞ்சுக்க முடியும், இது வந்து அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து குறிப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் தாக்கணும் அப்படின்னு தாக்கல, எங்கேயோ உயர்மட்டத்திலிருந்து ஒரு உத்தரவு அப்படிங்கிறது வந்திருக்கு, இவங்க ரெண்டு பேரையும் கடுமையா தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமா தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலவு மொழியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இன்னும் நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்குமே அந்த வளர்மதி வந்து மயக்க நிலையில தான் இருக்காங்க, அவங்களால பேச முடியல. பட் நிலவு மொழி பேசுறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நைட்டு வளர்மதிய ரொம்ப மோசமா தாக்குனாங்க, அவங்களுடைய மார்புல தாக்குனாங்க, அவங்களுடைய வயிற்றுல தாக்குனாங்க, உள்ள கையை விட்டு திருவுனாங்க, கிட்டத்தட்ட ஒரு அபியூஸ் மாதிரி அந்த பெண்ணை நடத்துனாங்க அப்படின்னு இப்போ அந்த நிலவு மொழி சொல்லியிருக்காங்க. சோ நைட்டு ஃபுல்லா தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் காலையில வந்து இவங்களுக்கு வேண்டியவங்க எல்லாம் அந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், இன்னொருத்தவங்க ஒரு அட்வொகேட் அப்படிங்கிறதுனால அவங்க தரப்புல இருந்து நிறைய பேர் வருவாங்கல்ல, எல்லாருமே வந்து சிந்தாதிரிப்பேட் டபிள்யூபிஎஸ் அந்த காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம், ஒருத்தவங்களுக்கு கை முறிஞ்சிருக்கு, ஒருத்தவங்க மயக்க நிலையில இருக்காங்க, நாங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வாகனத்துல ரெண்டு பேரையும், நம்பர் பிளேட் இல்லைங்க, யோசிச்சு பாருங்க, என்ன திருடனா, திருடன் தான் நம்பர் பிளேட் இல்லாம வண்டியை வச்சிருப்பான்.
தோழர் தோழர் வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்ல.
அத மாதிரி ஒரு போலீஸ் வாகனத்துல நம்பர் பிளேட் இல்ல, அதுல ரெண்டு பேரையும் ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போல. இவங்க போறாங்கல்ல, ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாகனத்தை எடுத்துட்டு அந்த போலீஸ் அதிகாரிகள் போனாங்கல்ல, அதை தொடர்ந்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த பத்திரிக்கை மீடியா எல்லாமே பின்னாடி போயிருக்காங்க. சரி இவங்க ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க அப்படின்னு போனா போகவே இல்லை. ஒரு மணி நேரம் இங்க சுத்துறது அங்க சுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. எந்த மருத்துவமனைக்கும் போகல. கையை முறிஞ்சவங்க நைட்டு ஒரு பெண் நைட்டே கை முறிஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு சாயங்காலம் வரைக்குமே அவங்கள மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போல, அவங்க கையை இப்படியே வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கடைசியா அந்த காவல்துறை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, வேப்பேரியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு முன்னாடி போயிட்டு அந்த வண்டியை நிறுத்துது. அது வரைக்குமே பின்னாடி இவங்க பின்னாடியே சுத்துனாங்கல்ல, அவங்க யாரும் சரி அப்படின்னு களைப்படைஞ்சு போல, இவங்க எங்கதான் கூப்பிட்டு போறாங்க என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே அலைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. கடைசியா வேப்பேரி காவல் நிலையத்துக்கு முன்னாடி அந்த வாகனம் வந்து நிக்கிது. அப்போ அவங்கள உள்ள கூப்பிட்டு போக காவல்துறை ட்ரை பண்றப்போ அந்த பெண் பாதிக்கப்பட்ட நிலவு மொழி இருக்காங்கல்ல, அப்போ அவங்க சொல்றாங்க இந்த விஷயம் எல்லாமே அவங்க சொன்னது, அவங்க வாய்ப்பட எங்களுக்கு இரவுல இருந்து இப்போ வரைக்கும் இதுதான் நடந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த நேரத்துல அந்த வளர்மதி இருக்காங்கல்ல, அப்போ கூட அந்த போலீஸ் வாகனத்துல மயக்க நிலையில தான் பின்னாடி கிடக்காங்க. ஆனா எங்கேயுமே மருத்துவமனைக்கு கூப்பிட்டு இதே அவங்களுக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணும் காவல்துறை? யோசிச்சு பாருங்களேன். காலையில இருந்து வச்சுக்கிட்டு சுத்துது, ஆனா ஒரு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போக மாட்டேங்குது. ஆனா சிந்தாதிரிப்பேட்டில வாகனத்தை எடுக்கிறப்போ எல்லாருக்கும் சொன்ன விஷயம் என்னன்னா, மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இவங்க சுத்தி வந்து அந்த வழியில வந்து ஜிஹெச் இருந்திருக்கு, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. எல்லா ஹாஸ்பிட்டலையும் தாண்டி தான் இவங்க இந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. ஆனா மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போல. இதை கேட்கிறப்போ இங்க இருக்கிறது காவல்துறையா, இங்க நடக்கிறது ஆட்சியா, அரசா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. இந்த ரெண்டு பெண்களுக்கு நடந்த விஷயங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிலேருந்து இப்போதைக்கு நடந்த வரைக்கும் என்னென்ன இந்த ரெண்டு பெண்களுக்கு இந்த காவல்துறை என்னென்ன கொடுமைகள் பண்ணிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். ஒரு பெண்ணை தொடக்கூடாத இடத்தெல்லாம் தொட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, மார்பிளே உதைச்சிருக்காங்க. இன்னொரு பெண் பெண்ணை வந்து கையை முறிச்சு இன்னும் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம வச்சுட்டு சுத்துறாங்க. இன்னொரு பெண் வந்து இன்னும் மயக்க நிலையில இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த ஒரு பன்னெண்டு மணி நேரமா ஒரு பாஞ்சு மணி நேரமா என்ன கொடுமைகள், என்ன வேதனையை அனுப அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். நான் சொன்னது ரெண்டு பேருக்கு நடந்தது. இதே மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு நடந்திருக்கும் இந்த விஷயத்துல அப்படிங்கிறத நீங்க தான் யோசிச்சுக்கணும். ரெண்டு பெண்களையே இந்த அளவுக்கு மோசமா இந்த காவல்துறை நடத்திருக்கு நைட்ல இருந்து அப்படின்னா இதுல கைது செய்யப்பட்ட ஆண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, இந்த போராட்டத்தை முன்னாடி நின்று நடத்தினவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுடைய நிலைமெல்லாம் என்ன என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க.
கூட கூட தான் பின்னாடி தான் இருக்கும். இது சேத்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்துக்கிறாங்க.
எங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு எங்க கையை உடைஞ்சிருக்கு, அவங்க மயங்கி கிடக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் தாண்டினாங்க, ஸ்டான்லி தாண்டினாங்க, ராயப்பேட்டை தாண்டினாங்க, சுத்து சுத்து கேஎம்சி கூப்பிட்டு போறேன் நீங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
இல்ல
நேற்று நைட்டு அத்தனை போலீஸ் சேர்ந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பணியாளர்கள் அவங்க குப்பை அள்ளுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு என்னடி வேலை, வீடியோ எடுப்பீங்களா, லைக் வாங்குவீங்களா, இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை இருபது பேர்கிட்ட மஃப்டியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம, அதோ பாருங்க பாருங்க அந்த மேடம்க்கு நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க. போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. இது எல்லாம் நடந்தது டபிள்யூபிஎஸ்ல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு இதே மாதிரிதான் நேம் பேட்ச் இல்லாத போலீஸ் தான்.
சரி மேடம், இல்ல இல்ல இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, நீங்க இல்ல இல்ல சொன்னீங்க நீ உட்காரு, நீ உட்கார் தோழா, நீ உட்கார்.
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏங்க வந்திருக்க? கையை உடஞ்ச கையோட. நீங்க உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
இல்ல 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 நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க, நீங்க அப்படியே உட்காரு உட்கார் உட்கார் தோழா, உள்ள உட்கார்.
முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
இல்ல இறங்க.
இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிலவு மொழி இருக்காங்கல்ல அட்வொகேட், அவங்கள நேத்தி நைட்டு காவல் நிலையத்துல வந்து வச்சு தாக்குறப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நிலவு மொழி அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய சோசியல் மீடியாவில வந்து ஒரு போஸ்ட் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இங்க போராட்டம் கலைக்கப்படுது, ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு, கூலி சிறப்பு காட்சி வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்டையும் சொல்லியே இத மாதிரி போஸ்ட் போடுறியா நீ, ஸ்டாலினுக்கு எதிராக இத மாதிரி போஸ்ட் போடுறியா அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துல வச்சு இந்த நிலவு மொழியை தாக்கியிருக்காங்க அப்படின்னா இந்த அரசு எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி எத்தனை பேருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா தேடி கண்டுபிடிச்சு நம்மளால முடிஞ்ச தகவலை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாமளும் மீடியாவும் இதை எடுத்து பேசாம விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண்ணப்படக்கூடிய அந்த கொடுமைகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகும், இன்னும் டார்ச்சர் பண்ணுவாங்க, வெளியில விடவே மாட்டாங்க. மீடியாக்கள் இவங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமையெல்லாம் எடுத்து பேசினாதான் போலீஸ் ஓரளவுக்காவது யோசிச்சு அவங்களுக்கு அந்த கொடுமை பண்றதையாவது கொஞ்சமாவது நிறுத்துவாங்க. இதுல சம்பந்தமா வேற ஏதாவது தகவல் வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூக சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.